வணக்கம் அனைவருக்கும் Mahasangadaharachathurthi நல்வாழ்த்துக்கள். வெள்ளை கொண்டை கடலை சுண்டல் இன்னைக்கு Pillayar க்கு நைவேத்தியம். பிள்ளையார்பட்டி விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, பாத்தி விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, நவக்கிரக விளக்கு அப்படின்னு. 9 தீபங்கள் எரியறதுனால நவக்கிரக விளக்குன்னு நான் சொல்லுவேன். அந்த விளக்கு ஜெகஜோதியாக ஏற்றப்பட்டிருக்கு. இன்னைக்கு Mukkuruni Vinayagar ரத்னாங்கி சாத்தி கொண்டு எப்படி அழகாக தெரிகிறாருன்னு பாருங்கள். இப்படி ஒரு திவ்ய தரிசனம் நமக்கெல்லாம் இன்னைக்கு கொடுக்குறார் Mukkuruni Pillayar. அழகாக ரத்னாங்கி சேவையில் காட்சி கொடுக்கக்கூடிய Mukkuruni விநாயக பெருமானை நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். மல்டி கலரில் மாலை, சம்பங்கி மாலையெல்லாம் போட்டு 4 விளக்குகள் ரெண்டு பக்கமும் 2 குத்து விளக்குகள் ஏற்றி, ஒன்று வந்து முன்னாடி ஃப்ரண்ட்டில் இருக்கிறது Ganapathy விளக்கு அப்படின்னு அருகம்புல்ல ரெண்டு பக்கமும் சாத்தியிருக்கேன். இந்த திருவாச்சி ஏற்கனவே கனடா சப்ஸ்கிரைபர் பிரசன்னா கொடுத்தது, அதை கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி கொடையெல்லாம் வச்சு மூஷிக வாகனம் சாமரம் வீசுகிற மாதிரி ரெண்டு பக்கமும் ப்ரொவிஷன் கொடுத்து அழகாக அந்த திருவாச்சி அமக்கலமாக பொருத்தமாக இருக்குது நம்முடைய Mukkuruni Vinayagar க்கு. ரத்னாங்கியில் வரக்கூடிய கிரீடம் ரொம்ப அழகாக பாந்தமாக இருக்குது. ரத்னாங்கி கவசம் இன்றைக்கி Pillayar க்கு அணிவிக்கப்பட்டிருக்கு. சிறப்பு நாள் Mahasangadaharachathurthi அப்படிங்கிறதுனால ரத்னாங்கி செஞ்சு கொடுத்தது வந்து பிரியமான தம்பி பாலாஜி கிருஷ்ணகிரியிலிருந்து ரத்னாங்கி அவர்கிட்ட தான் ஆர்டர் பண்ணி செஞ்சு வாங்கினேன். ரொம்ப அழகாக சூப்பராக அவர் பண்ணி கொடுத்துருக்காரு. அந்த பையனுடைய வாழ்க்கையிலையும் எல்லாமே சிறப்பாக நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். செண்பக மலர்கள், மனோரஞ்சித மலர்கள், தாமரை இதழ்கள் அப்படின்னு இன்னைக்கு விநாயக பெருமானுக்கு அர்ச்சனை செய்யப்பட்டிருக்கு. Mukkuruni Vinayagar க்கு முழுமையாக ரத்னாங்கி இருக்குது. இருந்தாலும் நான் தங்க கவசத்தை அங்கங்கே காட்டுற மாதிரி, ஆடை மட்டும் ரத்னாங்கியில் வர்ற மாதிரி ஒரு அலங்காரம் நான் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச வகையில் நான் அலங்காரம் பண்ணியிருக்கேன்.
எனக்கு மனசுக்கு திருப்தியாக இருந்தது. கணவர் இங்கே இருக்கிறதுனால அவரும் பார்த்துட்டு ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொன்னார். ஏன்னா அவர் Pillayar பக்தர், தீவிரமான Pillayar பக்தர். Pillayar ஐ கடவுளாக பார்க்காம தன்னுடைய ஆத்ம நண்பனாக பாவிக்கக்கூடியவர் அவர். அவர் இன்றைக்கி ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னது வசிஷ்டர் வாயால் பிரம்ம ரிஷி அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு. ஸோ அழகாக தீப ஜோதியில் விநாயக பெருமானை நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். அனைத்து தெய்வங்களுடைய ஆசையும் நமக்கு கிடைக்கணும். விநாயக பெருமான் Mukkuruni Vinayagar ஆக நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தில் அருள் பாலிக்கக்கூடியவராக இருக்கார். அவருடைய அருட்கடாட்சம் பரிபூரணமாக நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.